என்ன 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 அப்பாட்ட பேசுங்க, அப்பாட்ட பேசுங்க, அப்பாட்ட பேசுங்க, அப்பாட்ட பேசுங்க, அப்பாட்ட பேசுங்க, ஏ, அப்பாட்ட பேசுங்க, அப்பாட்ட பேசுங்க. என்ன என்ன என்ன
வண்டி போகுது கொடவாசல்.
வண்டி போதா? வண்டி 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 போதா? வண்டி போதா? தங்கப்பட்டு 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 பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி.
தூக்கம் வந்துட்டு போல. தங்கத்துக்கு தூக்கம் வந்துட்டா?
தூக்கம் வந்துட்டாடா? அதான் சோகமாக இருக்கியா? ஜெர்லின் சாமா.
ஏன் சோகமாவே இருக்குது தங்கம், பேச மாட்டேது. ஏ லேசா சிரிக்குது.
ஏய் சிரிக்கிற? லைட்டா லைட்டா சிரிக்கிறேன், லைட்டா சிரிக்கிறேன்.
தங்கக்குட்டி தூக்கம் வந்துட்டு, தூக்கம் வந்துட்டு, தூக்கம் வந்துட்டு. என்ன என்ன ஆ சின்ன குட்டி, என்ன சின்ன குட்டி? நான் எடுத்து எடுத்து விடுறேன்னு எடுத்து எடுத்து விடுற. ஆ என்ன வண்டி போதா? தூக்கம் நல்லா வந்துட்டு தங்கத்துக்கு. ஓகே பாய். இங்க இரு, நான் எடுத்து எடுத்து விடுவேன், ட்ரெஸ் எடுத்து எடுத்து விடுது. பாய்.